நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இது எங்க இருந்து வந்துச்சு?
இது விஸ்வா என் சீட்டுக்கு கீழே தான் இருந்துச்சு.
அண்ணனோட வண்டியில லிப்ஸ்டிக்கா? இது யாரோடதா இருக்கும்?
இப்ப எதுக்கு நீ அப்படி பாக்குற? மாமாவோட வண்டியில யாரோட லிப்ஸ்டிக் இருக்க முடியும்? அக்காவோட லிப்ஸ்டிக்கா தான் இருக்கும். அவ மறந்து வச்சுட்டு போயிருப்பா.
அட நான் எப்ப சொன்னேன் இது மத்தவங்களோடதுன்னு? அண்ணியோடதா தான் இருக்கும், மறந்து வச்சுட்டு போயிருப்பாங்க. நீ எப்படி பாக்குற? எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன நடக்குது? அண்ணனோட வண்டி சாவில ஹோட்டல் டேகு, வண்டியில லிப்ஸ்டிக், இது எல்லாத்துக்கும் என்ன அர்த்தம்?
இந்த எல்லா விஷயமும் என் சந்தேகத்தை தூண்டுது. நானே விருப்பப்பட்டாலும் இதை ஏத்துக்க என் மனசு தயாரா இல்ல.
போலாமா?
என்னது? One new message. Vinay, உங்களுக்கு ஏதோ மெசேஜ் வந்திருக்கு பாருங்க.
ம்
நான் டீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓகே. ரியாவோட மெசேஜா?
ஆ விஸ்வா ப்ளீஸ், நீ தயவு செஞ்சு எனக்காக இல்லைன்னு சொல்லிடாத. இங்க பாரு, நான் ஆட்டோ எடுத்து வீட்டுக்கு போயிடுறேன். அதுக்கு முன்னாடி நான் உனக்காக ஒரு அழகான பொக்கே வாங்க போறேன்.
எனக்காக பொக்கேவா? என்ன விஷயம் இன்னைக்கு? அப்படி என்ன நான் சாதிச்சிட்டேன் என்ன ஃப்ளவர்ஸால welcome பண்றதுக்கு?
வாய மூடிடியட். எனக்காக நான் ஒரு இலைய கூட வாங்கல, ஆனா உனக்காக நான் பூ வாங்கிட்டு இருக்கேன். கிண்டல் பண்றியா நீ? ஆ?
விஸ்வா, ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நான் எந்த கடையில ஃப்ளவர்ஸ் வாங்க வந்தனோ அதே கடையில தான் மாமாவும் அக்காக்காக ஃப்ளவர்ஸ் வாங்க வந்திருக்காரு.
ரியலி சர்ப்ரைஸா இருக்கு.
Thank you.
Hi, I'm so sorry, நான் ரொம்ப நேரமா உங்களை காக்க வச்சுட்டேன்னு நினைக்கிறேன் வினய்.
Hi, இதை வாங்கிக்கோங்க.
Hello Malathi, hello Malathi, என்னாச்சு? ஏன் உங்க ரேடியோவை ஆஃப் பண்ணிட்டீங்க? ம்
விஸ்வா, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
போலாமா? ம், வாங்க. ஹலோ. ஆ Malathy, நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன். அதனால் நான் உனக்கு அப்புறமா கால் பண்ணுறேன். ஓகே,
ஆனா மாமா, நான் இப்போ
நான் அப்புறம் பேசுகிறேன். பாய்.
மாமா என்கிட்ட எதுக்கு பொய் சொன்னாரு? இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்?
ரியலி வெரி சாரி, என்னால உங்க ஃபேமிலி மெம்பர் கிட்ட பொய் சொல்ல வேண்டியிருக்குல்ல. ஐ மீன், நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா அவங்க கண்டிப்பா தப்பா எடுத்துப்பாங்க இல்லையா?
இல்லை, இன்ஃபேக்ட் என் ஒய்ஃபுக்கும் நல்லா தெரியும். சொல்லப்போனால் அவள் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதே.
நீங்க சரியா தான் சொல்றீங்க. எனக்காக நீங்க எவ்வளவோ பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு எங்க வீட்ல இருக்கவங்க கூட பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்றேன்னா, ஈவினிங் ஆக போகுது, உங்க மனைவி உங்களுக்காக காத்துட்டு இருப்பாங்க. ஆனா நீங்க இப்போ என் கூட.
இங்கே பாருங்க, என்னோட ஆசையெல்லாம் நீங்கள் சீக்கிரமாக சரியாகணும்.
Thank you Vinay. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் இது வரைக்கும் பார்த்ததில்ல.
Thank you. அப்புறம் நீங்கள் சொல்லவே இல்லை, இந்த பூ எப்படி இருக்கு?
இந்த பூ ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் I'm sure சம்பத்க்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்க அவரோட ஃப்ரெண்ட் ஆச்சே. Thanks one second.
It's my pleasure. போலாமா?
சரி.
Malathi, என்னோட பொக்கே எங்க? எனக்காக வாங்கிட்டு வரேன்னு சொன்ன, வழியில விட்டுட்டியா என்ன? ஹலோ, நீ எங்க இருக்க? நான் உனக்காக ஃபோன் கூட பண்ணேன், ஃபோனும் கட் பண்ணிட்ட. என்னாச்சு?
விஸ்வா, நான் உன்கிட்ட சொன்னேன்ல, மாமா ஒரு ஃப்ளவர் ஷாப்ல பார்த்தானே.
ஆ, அண்ணா அன்னிக்காக ஃப்ளவர்ஸ் வாங்கியிருப்பாரு.
இல்ல விஸ்வா, அவர் ஃப்ளவர்ஸ் அக்காக்காக வாங்கல.
என்ன?
மாமா ரொம்ப சந்தோஷமா அந்த ஃப்ளவர்ஸை வேற ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்தாரு.
வாட்?
உனக்கு ஒன்று தெரியுமா? இந்த பொண்ணு அதே பொண்ணுதான் விஸ்வா, மாமா ஃப்ரெண்டோட வைஃப். நான் மாமாவோட கேரக்டர் சந்தேகப்படல, எனக்கு அவர் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஆனா அந்த பொண்ணு மனசுல என்ன இருக்கு விஸ்வா, என்ன நடக்குதுன்னு எனக்கு உண்மையிலேயே புரிய மாட்டேங்குது.
விஷயம் கொஞ்சம் சீரியஸ் ஆயிடுச்சு. ஆனா என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, அதை வச்சு நம்ம உண்மையை தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நீங்க வச்சுட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க மேடம்.
அக்கா, I'm really sorry. கொஞ்ச நேரத்துக்கு நான் உண்மையிலேயே ஏமாந்துட்டேன். மாமாவை தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டேன். நான் பண்ணது எவ்வளவு பெரிய தப்பு. உலகத்துல யார் வேணாலும் தப்பு பண்ணலாம், ஆனா மாமா தப்பு பண்ண மாட்டாரு.
ரொம்ப thanks Malathi. Thank God உன்னோட சந்தேகம் இப்பவாது தீர்ந்ததே.
ஆ ஆமாக்கா, நான் ரியாவை பத்தி யோசிச்சேன், ரொம்ப கவலையா இருந்தது. அவளுக்கு இந்த உலகத்துல ஃபேமிலியும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸும் இல்ல. அதோட இவ்ளோ பெரிய கஷ்டம், அவ எப்படிதான் வாழ்றாளோ. அக்கா, எனக்கு என்ன தோணுதுன்னா, நாம ஏன் ரியாவையும் அவ ஹஸ்பண்டையும் வீட்டுக்கு இன்வைட் பண்ணக்கூடாது? அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், அப்புறம் நம்மளும் அவங்கள மீட் பண்ண மாதிரி இருக்கும்.
ரொம்ப நல்ல ஐடியா Malathy. இதை பத்தி நான் வினய் கிட்ட பேசுறேன்.
அப்
இத வந்துட்டாரு. அக்கா சொன்ன உடனே மாமா வந்துட்டாரு. அதனால நீங்க ஆயிரம் வருஷம் நல்லா வாழ்வீங்க.
நீ சொன்ன மாதிரியே நான் ஆயிரம் வருஷம் வாழ்வேன். ஆனா ஏன் ஞாபகம் எப்படி வந்துச்சு?
வினய், அது நான் என்ன நினைக்கிறேன்னா, ரியாவையும் சம்பத்தையும் நம்ம வீட்டுக்கு லஞ்சு கூப்பிடலாமா?
சரி, நான் சம்பத்கே ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ம்.
மாமா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணக்கூடாது, நாம அவங்களுக்கு கட்டளை இடணும். Order order.
ம்.
ஹலோ,
சம்பத், நான் வினய் பேசுகிறேன். வந்து நான் எதுக்காக கால் பண்ணேன்னா, நாளைக்கு நீயும் ரியாவும் எங்கள் வீட்டுக்கு வந்து லஞ்ச் சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
லஞ்ச்க்கா?
ஆ, ஏன் பிஸியாக இருக்கியா?
இல்லை இல்லை, பிஸியெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ இவ்வளோ கம்பல் பண்ணுறதுனால நான் ரியாவோட நாளைக்கு அங்கே வரேன்.
அப்போ ஓகே, பாய். ஓகே Malathy, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன். நாளைக்கு அவங்க எல்லாம் சாப்பிட வராங்களாம். அதனால நீங்கள் அவங்க வரும்போது அவங்களோட வரவேற்பை தடபுடலாக பார்த்துக்கணும். ஓகே?
அஃப்கோர்ஸ் மாமா, அந்த வரவேற்பு ரொம்ப கிராண்டா இருக்க போகுது.
ஓய், அதுக்குள்ளே எங்கே போற? மத்தியானம் நீ எதுக்காக எனக்கு ஃபோன் பண்ண? I'm so sorry, நான் ஒரு மீட்டிங்கில் இருந்தேன். எதுக்காக கால் பண்ண?
ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா தான் கால் பண்ணேன்.
Are you sure?
யா, நான் போறேன்.
ஓகே. என்ன சமையல்?
உங்களோட ஃபேவரட்.
ம்,
உண்மையை தெரிஞ்சுக்க இதான் ஒரே வழி. அந்த ரியா எதுக்கு மாமாவையே துரத்தி துரத்தி வரா? Malathy, எப்படியாவது ஏதாவது ஒண்ணு பண்ணி நீ உண்மையை கண்டுபிடிச்சே ஆகணும். ஆனா
அப்படியா? அப்ப இதான் விஷயமா? Malathy, வந்த கெஸ்ட்டை இன்வைட் பண்றதுல எல்லாரை விடவும் நீ ஃபர்ஸ்ட் இருப்ப. ஆனா வேலைன்னு வந்துடுச்சுன்னா இந்த ரூம்ல உட்காந்து லெஃப்ட் ரைட்டுன்னு இந்த பக்கம் அந்த பக்கம் நடந்துட்டு இருப்பல.
அட என்னக்கா, உன்ன மாதிரி மாஸ்டர் ஷெஃப்க்குலாம் முன்னாடி நான் வந்து சமைக்க முடியுமா என்ன? அதான் நீயே எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டல, அப்புறம் நான் எதுக்கு?
அடேங்கப்பா, அக்கா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, தங்கச்சி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படிதானே? அண்ணி ஒரு விஷயம் சொல்லணும். நான் Malathy கையால சாப்பாடு ஒரு மாசம் சாப்பிட்ருக்கேன். ஆன் ட்ரஸ்ட் மீ. உங்களுக்கு ஒரு சஜஷன், இவளை மட்டும் சமைக்க கூப்பிட்றாதீங்க, வர்ற கெஸ்ட் எல்லாம் ஓடிட போறாங்க.
ரியலி? அவுட் ஹவுஸ்ல ஒரு மாசத்துக்கு சமையல்காரங்க ஒன்றும் சமைச்சு போடல, நான் தான் உனக்கு வேலை வேலைக்கு சமைச்சு போட்டேன்.
அதை ஏன் கேட்குற, பொறுத்துக்கிட்டு சாப்பிட்டேன்.
ஒன்னு
ஓ ப்ளீஸ், நீங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க, ஓகேவா? Malathy, வீட்ல கெஸ்ட் வர போறாங்க, நிறைய வேலை பாக்கி இருக்கு. நான் போறேன், நீயும் சீக்கிரமா வந்துரு, சரியா?
ம்
நான் அனுப்பிடுறேன்.
ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இன்னும் உங்க ரெண்டு பேரையும் ஆளையே காணோம்.
ஆம், வினய் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பாருங்களேன், எவ்வளவு தூரம் வந்திருக்காங்கன்னு.
சரிம்மா.
வினய் சார்.
அடடா Sampath, welcome home.
Thank you.
Sampath, உங்க உங்க வைஃப் எங்க?
ஆக்சுவலி சண்டிகர்லேருந்து அவங்க கசின் சிஸ்டர் வந்திருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிருக்காங்க.
ஆம், எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க அவங்கள இன்னும் நாளைக்கு சந்திக்கிறோம். இன்னைக்கு நாங்க உங்களை மீட் பண்ணிட்டோம்ல.
சம்பத், இவ தான் என் மனைவி Jeevitha,
ம்
இவன் என் தம்பி விஸ்வா.
ஹாய்.
ஹாய்.
அப்புறம் இவங்க இருக்காங்களே, இவங்க தான் அவனோட வைஃப், என்னோட மச்சினிச்சி.
ஹாய்
ம் உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆம், நீங்க நீங்க நின்னுட்டே இருக்கீங்க, வாங்க உட்காருங்க.
அதானே உள்ளவாடா.
ஆ ஷூர், வாங்க.
விஸ்வா, ஆனா இது
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஷர்ட் வரலன்னா என்ன, காலர் வந்துருச்சுல. அதான் ரியா வரலன்னா என்ன, எல்லா ரகசியத்தையும் இவங்கிட்டயே கறந்துடலாம். ஓகே,
வினய், சாப்பாடு உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது.
நான் என்னன்னு சொல்றது, என் வைஃப் இருக்காளே, அவளோட கையில ஏதோ ஒரு மேஜிக் வச்சிருக்கா. ஆ சம்பத், ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு அர்ஜென்ட் கால் வந்திருக்கு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
Sure.
ஹலோ.
ஆம், நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வரேன்.
ஓகே.
வரேன்.
உட்காருங்க.
அப்புறம் சம்பத், சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
Oh great. In fact ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்கேன்.
ஏன் உங்க வீட்ல எல்லாம் சமைக்க மாட்டீங்களா? இல்ல அது வந்து உங்க மனைவி உங்களுக்காக சமைச்சு போட மாட்டாங்களா?
அது இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது வந்து யூஎஸ்ல சமைக்கிறதுக்கு யாருக்கு நேரம் இருக்குது சொல்லுங்கள்? நாங்கள் வெளியில் பேக் ஃபுட்டை வாங்கிட்டு வருவோம், மைக்ரோவனில் சூடு பண்ணி சாப்பிட்டுடுவோம்.
ஆனா இப்ப நீங்க இந்தியாவில தானே இருக்கீங்க.
இருந்தாலும் யூஎஸோட பழக்கம் இன்னும் எங்களை விட்டு போகல.
அப்பா நீங்க பக்கா அமெரிக்கன் ஆயிட்டீங்கல்ல? ஆ சரி, அது இருக்கட்டும். நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நான் நிறைய படிச்சிருக்கேன். ஒரு பொண்ணு அமெரிக்காக்கு போய் வாழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஸ்டைல் பழகிடும். அதை விட்டு வெளியில வர முடியாது. அந்த பழக்க வழக்கம் லைஃப் லாங்குக்கு அவங்க கிட்ட இருக்கும். இங்க வந்தாலும் அதை மாத்திக்க முடியாது. ஒருவேளை உங்க வைஃப்க்கும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரியா ரொம்ப நல்லா இருக்கா.
ஓ, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்கா, அவளுக்கும் இப்படிதான் நடந்துச்சு. ஆனா நீங்க எங்ககிட்ட பொய்லாம் ஒன்றும் சொல்லலையே. இல்ல, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மனுஷங்க எப்போவாவது பொய் சொல்லுவாங்கல்ல. இங்க பாருங்க, இப்பதான் நீங்க எங்க கிட்ட சொன்னீங்க உங்க மனைவி யாரோ அவங்க கசனை மீட் பண்ண போயிருக்காங்கன்னு. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்க மனைவிக்கு தெரியாதவங்கள மீட் பண்றதுல விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன். சரியா?
இல்லை இல்லை, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ரியா நல்லா தான் இருக்கா. எங்களுக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆயிடுச்சு.
ஆறு மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சா? அப்போ எப்ப மிஸ்கேரேஜ் ஆயிருக்கும்?
என்னாச்சு சம்பத்? அப்படியா? அப்போ என் மச்சினிச்சு தான் உன்னை ஏதாவது சொல்லி குழப்பிருப்பா.
இல்லை, நாங்கள் சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். சரி வினய், இப்போ நான் கிளம்புறேன்.
சரிப்பா,
அட, ஸ்வீட் சாப்பிடாம நீங்க எப்படி போகலாம்?
இல்லைங்க, இப்போ வயிற்றுல சுத்தமாக இடம் இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா.
ம் வினய், நான் உன் மச்சிஞ்சிக்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன். எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாதம் தான் ஆச்சுன்னு. ஏன்னா ரியாவோட நிலைமையை நான் எல்லார்கிட்டையும் சொல்றதுக்கு விரும்பல.
ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, எனக்கு புரியுது, வா.
ம்
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Are you serious? விஸ்வாவும் Malathy யும் அப்படியே நினைச்சிட்டு இருக்காங்க. எனக்கும் ரியாவுக்கும் நடுவில் ஏதோ சம்திங்கா.
வினய், நீங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க, ஆனா இங்க ரொம்ப சீரியஸா போயிட்டு இருக்கு.
Jeevitha, என்கிட்ட இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நானும் ஏதாவது பெருசா ஆக்டிங் பண்ணியிருப்பேன். இன்னும் கொஞ்ச நேரம் அவங்கள வெறுப்பேத்திருக்கலாம். எனிவேஸ், அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன். ஏன் ஃபோன் தான் அடிக்குதா? ஹலோ, ஆ சொல்லு சம்பத்.
ஹலோ வினய், இங்க பாரு, என் மாமாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ஆன்ட்டி மாமாவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும்னு இப்போதான் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஸோ நான் அவங்களோட போயாகணும். ப்ராப்ளம் என்னன்னா, ரியா வீட்டில் தனியாக இருக்கா. அவளை இப்படி தனியாக விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு மனசு வரல. நான் வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும் வினய். நீ எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? என் வீட்டுக்கு போக முடியுமா ரியாவை பார்த்துக்கிறதுக்கு? நான் ஹாஸ்பிட்டலில் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரி ஓகேடா, நீ எதுக்கும் பயப்படாத, நான் அவளை ஜாக்கிரதையா பார்த்துக்கிறேன்.
சரி, thank you so much.
என்னாச்சு வினய்?
Jeevitha, அது வந்து சம்பத் தான் ஃபோன் பண்ணான். அவன் மாமா யாருக்கோ உடம்பு சரியில்லையா, அவன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர வரைக்கும் ரியாவை பார்த்துக்கணுமா. கொஞ்சம் நீயும் என் கூட வாயேன், எனக்கு தனியாக போக பிடிக்கல.
ஆம், நானா? வினய், நான் இது வரைக்கும் ரியாவை சந்திச்சதே இல்லை. நான் நான் எப்படி அங்கே வர்றது? அவங்க என்னை பார்த்தது எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னே தெரியல. ஆம், நீங்க நீங்க போங்க. அப்புறம் சம்பத் வந்ததும் நீங்க திரும்பி வந்துருங்க.
சரி, Are you sure?
I'm sure Vinay.
அப்போ சரி, நான் போனதும் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன்.
ம்,
அக்கா, இப்ப மாமா ஏன் இவ்வளவு அவசரமா போறாரு?
பாய். ஆ ஆ Malathy, அவர் சம்பத்தை பார்க்க போயிருக்காரு. அது என்னன்னா, திடீர்னு சம்பத் கிட்ட இருந்து ஃபோன் வந்தது.
ஆனா சம்பத் என்கிட்ட அவர் மனைவி நல்லா இருக்காருன்னு தானே சொன்னாரு. இப்ப சடனா இதெல்லாம் என்ன?